திருச்சிற்றம்பலம். இப்போ நம்ம கொலுவை மேல்படியிலேருந்து பார்த்துட்டு வர போகிறோம். ஒன்பது படிகள் வைக்கப்பட்டிருக்கு. மேல்படியில் ரெண்டு ஓரத்துலேயும் ரெண்டு விளக்கு வச்சுருக்கிறோம், அஷ்டலட்சுமி விளக்கு. அதுக்கு அடுத்தபடியாக ரெண்டு மர யானைகள் எங்களுடைய அம்மாச்சி காலத்தில் உள்ளது வச்சுருக்கிறோம். அப்புறம் முதலாவதாக இடப்பக்கம் இருந்து வலப்பக்கம் போகிறோம். சிவ குடும்பம், சிவபெருமான் கையில் விநாயகர் பெருமானும் அம்பாள் கையில் முருகப்பெருமானும் இருக்காங்க. அதை ஒரு தம்பதியர் வழிபடுற மாதிரி வச்சுருக்கோம். அப்புறம் பாலாம்பிகா, அதுக்கு பத்து வயசுக்கு கீழே உள்ள ஒரு பொண்ணு வழிபடுற மாதிரி வச்சுருக்கோம். அடுத்து கன்னியாகுமரி, அப்புறம் அர்த்தநாரீஸ்வரராக இருக்காங்க சுவாமி அம்பாளும். அதுக்கு அடுத்தால புவனேஸ்வரி, அடுத்து மீனாட்சி, நடுவில் பிரதானமாக ராஜராஜேஸ்வரி. அவங்களுக்கு ரெண்டு பக்கத்துலேயும் அம்பாளுக்கு வலப்பக்கம் சரஸ்வதியும் இடப்பக்கம் லக்ஷ்மியும் நின்று கவரி வீசுகிறாங்க. அடுத்து அதற்கு அடுத்தாற் போல் சர்வாங்க சுந்தரி, அடுத்து மங்களாம்பிகா, அதற்கடுத்து துர்க்கை, அடுத்து நம்ம காசி அன்னபூரணி, அதுக்கு நம்ம தர்மயாதீனம் பத்தாவது குருமகா சன்னிதானம் அன்னபூரணி திருவருட்பா பாடுறாங்க. அதுக்கப்புறம் காசி விசாலாட்சி. இப்போ நம்ம முதல் படி பார்த்து முடிச்சிட்டோம். ரெண்டாவது படியில் ரெண்டு ஓரத்துலேயும் பாவை விளக்கு வச்சுருக்கோம். முதலாவதாக இடப்பக்கத்தில் சுவாமி வந்து பஞ்சமுகம், ஈசானம் தத்புருஷம் அகோரம் வாமதேவம் சத்யோஜாதன் அஞ்சு முகத்தோடு இருக்கிறாரு. அடுத்து நம்ம கமலாம்பிகா, அதுக்கு அடுத்தால சுசித்ர சரஸ்வதி, அதுக்கு அடுத்து இந்திரனுடைய சக்தி இந்திராணி, பிரம்மனுடைய சக்தி பிராமி, விஷ்ணுவுடைய சக்தி வைஷ்ணவி, ருத்ரனுடைய சக்தி ரௌத்ரி, மகேஸ்வரனுடைய சக்தி மகேஸ்வரி. நடுவில் அம்பாள் வந்து இப்போ தசரா சமயத்தில் சம்ஹாரம் நடக்கும் இல்லையா, அந்த விக்கிரகம் இருக்குது. அந்த மேலே இருக்க ராஜேஸ்வரிக்கும் இந்த அம்பாளுக்கும் ஒவ்வொரு அர்ச்சகர் பூஜை பண்ணுற மாதிரி வச்சுருக்கோம். அதை அடுத்து யக்ஞ ரூபிணின்னு சொல்கிறது, அதாவது அம்பாளுக்காக நம்ம ஹோமம் பண்ணுறோம் இல்லையா, அந்த ரூபமாக யக்ஞம்னா ஹோமம், அந்த ரூபமாக அம்பாள் இருக்கா அப்படிங்கிறது. அடுத்து வராகி, அப்புறம் வந்து குமரனுடைய சக்தி கௌமாரி, அப்புறம் ஷியாமளா, அதுக்கப்புறம் மனோன்மணி, சதாசிவமூர்த்தியோட சக்தி மனோன்மணி, அதுக்கும் அடுத்தால ராஜ மாதங்கி, அடுத்து ராஜ ஷியாமளா, அதுக்கு அடுத்தால காயத்ரி தேவி. அந்த படியில் ஒரு ரெண்டு மூணு பெண்கள் கையில் பூக்குடலையோட கோயிலுக்கு வர்ற மாதிரி அம்பாளை தரிசிக்க வர்ற மாதிரி வச்சுருக்கோம். மூணாவது படியில் ரெண்டு ஓரத்துலேயும் விநாயகர் விளக்கு வச்சுருக்கோம். அந்த படியில் விநாயகருடைய வரலாறுகள் வைக்கப்பட்டிருக்கு. முதல்ல பின்னாடி இடப்பக்கத்தில் இருக்கிறது கௌரி கணேஷான்னு, கௌரியும் பிள்ளையாரும். முன்னாடி இருக்கிற மூணு வந்து சித்தி புத்தி விநாயகர். அதற்கு அடுத்தாற் போல் அந்த பச்சை நிறத்தில் ஒரு புடவை கட்டிட்டு ஒரு அம்மா விநாயகர் முன்னாடி இருக்கிறது ஔவை. அவங்க அந்த பிராயத்தில் ஞானத்துக்கேற்ற முதிய வடிவம் வேணும்னு கேட்டு பெறுவது அதில் இருக்குது. அதுக்கு அடுத்தாற் போல் அகத்தியற்ற இருந்த கமண்டலத்தை விநாயகர் காகமாக கவுத்து விட்டு காவிரி வந்தது இல்லையா, அந்த வரலாறு. அதற்கு அடுத்தாற் போல் நீல சரஸ்வதியும் கணபதியும். அது முன்னாடி வெள்ளருக்கில் விநாயகர் வச்சுருக்கோம். அப்புறம் அந்த பீடத்தில் வந்து வியாசர் சொல்ல விநாயகர் மகாபாரதத்தை எழுதுறாரு. அடுத்து விநாயகரும் முருகனும் சிவபூஜை பண்ணுறாங்க. அது முன்னால் அந்த டெரக்கோட்டாவில் அஞ்சு விநாயகர், பஞ்ச விநாயகர் பஞ்சவாத்தியம் வாசிக்காங்க. அடுத்து பிரதானமாக நடுவில் வந்து மகா கணபதியும், இந்த பக்கம் சரஸ்வதியும், அந்த பக்கம் லக்ஷ்மியும். சரஸ்வதி முன்பு ஒட்டக்கூத்தர் பாடுறாரு. விநாயகர் முன்னாடி ஒரு அன்பர் வந்து தலையில் குட்டி தோப்பு கர்ணம் போடுறத பண்ணிகிட்டு இருக்காரு. ஒரு அர்ச்சகர் பூஜை வைக்கிறாரு. லக்ஷ்மி முன்னாடி ஒரு அன்பர் பாடிட்டு இருக்காரு. அடுத்து உச்சி பிள்ளையார் கோயில் திருச்சியில், அதில் க நடுவில் இருக்கக்கூடிய அந்த தாயுமான சுவாமியும் மட்டுவார் குழல் அம்மையும். அடுத்து ஔவை பாட்டி வந்து விநாயகர் அகவல் பாடுறாங்க. அடுத்து தீபாவளி செட்டு, கடைசியில் லட்சுமி கணபதினு வச்சுருக்கோம். அடுத்து நாலாவது படி ரெண்டு ஓரத்துலேயும் பிரதோஷ விளக்கு வச்சுருக்கோம். ரெண்டு காமதேனு வச்சுருக்கோம். பாற்கடலை அசுரர்களும் தேவர்களும் வாசுகி பாம்பை கயிறாவும் மேருமலையை மத்தாவும் வச்சு கடையிறது அந்த காட்சி இருக்குது. அப்புறம் பெருமான் வந்து அந்த பிரதோஷ நடனம் புரிகிற காட்சி. அதுக்கு அடுத்தால மாலையில் ரிஷப வாகனத்தில் சுவாமி பிரதோஷ வாகனத்தில் எழுந்திருத்தாகிறது. அதை ஒரு ரெண்டு அன்பர்கள் வணங்குற மாதிரி வச்சுருக்கோம். அடுத்தால ஒரு ரிஷபம் தோணி அப்புறம் திருநிலை நாயகி ஞானசம்பந்த பெருமானுக்கு ஞானப்பால் கொடுக்குறாங்க. அதில் ஒரு தம்பதியர் அந்த ஞானசம்பந்த பெருமானுடைய பெற்றோர்களாக விட்டுருக்கோம். அடுத்து சிவபெருமான்கிட்ட பகீரதன் ஒற்றை காலில் நின்று ஆகாய கங்கை வேணும்னு சொல்லி தவம் பண்ணுற காட்சி. அப்புறம் கைலாய பர்வதம், ராவணன் வந்து தேரில் போகும்போது நான் வந்து கைலாய மலையை சுற்றிலாம் போக மாட்டேன், நேராக தான் போவேன், கைலாய மலையை பெயர்த்தெடுத்து இந்த பக்கம் வைப்பேன்னு சொல்லி பெயர்க்க முற்படுகிறான் அஞ்ஞானத்தால். அப்போ அவனுடைய ஆணவத்தை அடக்குவதற்கு பெருமான் வந்து ஒரு விரலால் அழுத்துவார். பல்லாயிரக்கணக்கான ஆண்டுகள் அவருடைய காலுக்கு கீழே கிடந்து அவன் அவதிப்பட்டு அப்புறம் அவருக்கு இசை பிடிக்கும்னு தெரிஞ்சு தன்னுடைய தலையில ஒன்று, தன்னோட கையில ஒன்று, தன்னோட நரம்பையும் போட்டு சுவாமிக்கு சாமகானத்தை மீட்டி அப்புறம் சுவாமி அவனை மன்னிச்சு அவனுக்கு ராவணன்கிற பேரும் கொடுத்து சந்திரஹாசங்கிற வாளும் கொடுத்து ஆயுளும் கொடுக்காருங்கிறது வரலாறு அது வைக்கப்பட்டிருக்கு. அதில் நாங்கள் நால்வரை விட்டுருக்கோம் சமயக்குறவரை. சேரமான் பெருமாள் நாயனார் கூட ஒரு குதிரையை வச்சுருக்கோம். அவங்க ரெண்டு பேரும் ஆடி சுவாதியில் வெள்ளை யானையிலையும் குதிரையிலையும் கைலாயம் சென்ற வரலாறு அதில் வைக்கப்பட்டிருக்கு. அடுத்து திருக்கடவூர் வரலாறு ரெண்டு.
ஒன்று வந்து மார்க்கண்டேயர், அதாவது அவங்க பெற்றோர் வந்து பிள்ளை இல்லைன்னு சொல்லி சுவாமிகிட்ட தவம் பண்ணும்போது முட்டாளா நூறு வயசு இருக்கிற குழந்தை வேணுமா, அறிவாளியா பதினாறு வயசு வரைக்கும் இருக்க குழந்தை வேணுமான்னு சுவாமி கேட்கும்போது அறிவாளியா இருக்கிற குழந்தை வேணும்னு கேட்குறாங்க. குழந்தைக்கு பதினஞ்சு முடிஞ்சு பதினாறு ஆரம்பிக்கும் போது பெற்றோர் முகத்துல கவலை இருக்கு. அது ஞான குழந்தை, அதனால ஏன் நீங்க இப்படி இருக்கீங்கன்னு கேட்டு அந்த இதை கேட்டுட்டு இதுக்கு நிவர்த்தி இருக்குன்னு சொல்லிட்டு ஒவ்வொரு தலமாக போய் சிவபூஜை பண்ணிகிட்டே போகும்போது நூற்றி எட்டாவது தலம் திருக்கடவூர், அது ஆயுள் விருத்தி தலம். அதனால அந்த தலத்துக்கு போகும்போது அது சிவபூஜை பண்ணிட்டு இருக்கும்போது அதோட ஆயுள் முடிகிற நேரம். இப்போ யமன் அவனுடைய வேலைகளை கரெக்டாக செய்யணும் அப்படிங்கிறதுனால அவன் வந்து அந்த பாசக்கயிறை போடுறான். அப்போ சுவாமி லிங்கத்துலேருந்து வெளிப்பட்டு அவனை ஒரு உத உதைகிறாரு. அப்போ அவன் கண்ணெல்லாம் கீழே விழுந்து குருதி கொட்டி அவன் இறந்து போயிடுறான். சுந்தரமூர்த்தி சுவாமி பாடுவார் கால காலனை என்று. இப்போ காலனுக்கே காலன் சிவபெருமான். அதனால அவருக்கு கால சம்ஹாரமூர்த்தி, காலனை சம்ஹாரம் பண்ணவர்னு பேரு. அந்த கால சம்ஹாரமூர்த்தி பக்கத்துல பாலாம்பிகா இருக்காங்க. அது ஒரு அர்ச்சகர் பூஜை பண்றாரு அவங்க ரெண்டு பேரையும். அடுத்து அந்த பக்கம் நம்ம அபிராமி பட்டர். அவர் எப்போதுமே அபிராமியை நினைச்சு தியானத்துல இருக்கிறதுனால அவருக்கு இரவு பகல்லாம் தெரியாது. அப்ப சில விஷமிகள் வந்து அரசன்ட்ட இவர் ஏதோ போத வஸ்து பயன்படுத்துறாரு, நீங்க அவரை என்னன்னு பார்த்து தண்டனை கொடுக்கணும்னு சொல்றாங்க. அப்ப அரசன் அதை அவர் எப்படி, அதாவது எல்லாரையும் மாதிரி இயல்பா இருக்காரான்னு சோதிப்பதற்காக இன்னைக்கு என்ன திதின்னு கேட்கிறார். அன்னைக்கு அமாவாசை, ஆனா இவர் இன்னைக்கு பௌர்ணமின்னு சொல்லியிருந்தாரு. அப்படி சொன்னோடனே நான் மாலையில வருவேன், பௌர்ணமி வராட்டா உனக்கு ஆஹ் மரண தண்டனைன்னு சொல்லிடுறாரு. கீழே நெருப்பை மூட்டி மேலே அவரை தொங்க விட்டுருந்தாங்க. அப்பந்தான் அவர் அபிராமி அந்தாதி பாடுறாரு. அந்த எழுபத்தொம்பதாவது பாடலை பாடும்போது அம்பாள் வந்து தன்னோட தோடை கழட்டி போட்டுருதா தாடங்கத்தை, அது வந்து சந்திரன் மாதிரி ஒளி வீசுது. ஆக அபிராமி அம்மை, அபிராமி பட்டர், அபிராமிக்கு அங்கே அமிர்த கடேஸ்வரர் பக்கத்தில் வச்சுருக்கோம். அதுலேயே கடைசியில் அந்த படியில் திருமறைக்காட்டு சுவாமி அம்பாளும் அர்ச்சகர் கோயிலை நடசாத்தின அப்புறம் அந்த விளக்கு அணைய போது, அந்த நெய் விளக்கு அந்த நேரத்தில் அங்கே வந்த ஒரு எலி வந்து அந்த நெய் வாசனைக்காக நெய்யை குடிக்கிறதுக்கு விளக்கில் வாயை வைக்கி அதோட மூக்குப்பட்டு அந்த வாய்ப்பட்டு அந்த இடத்துல அந்த திரி தூண்டப்படுது. அந்த விளக்கு எரிஞ்சுது. அந்த எலி அடுத்த பிறவியில மகாபலி சக்கரவர்த்தியா பிறந்தது. அந்த வரலாறு அதில் வச்சுருக்கோம். அதுக்கு அடுத்தால ஐந்தாவது படி ரெண்டு ஓரத்துலையும் ரெண்டு விளக்கு வச்சுருக்கிறோம். அஞ்சாவது படி அப்புறம் ரெண்டு யானையும் வச்சுருக்கோம். ஐந்தாவது படிங்கிறதுனால பஞ்ச சபை நடராஜ மூர்த்திகள் இருக்காங்க. முதல்ல திருவாலங்காடு ஒத்த காலில் சுவாமி ஆடுறது. அப்புறம் நம்ம கனக சபைன்னு சொல்லக்கூடிய தில்லை சிதம்பரம் பொன்னம்பலம்னு சொல்லுவோம். அதுக்காக கோல்டன் கலரில் தங்க நிறத்தில் நடராஜரும் சிவகாமியும். அப்புறம் மூணாவது வந்து வெள்ளி அம்பலம் மதுரை ரஜித சபைன்னு சொல்லுவோம். அதுக்காக அந்த ஒயிட் மெட்டலில் நடராஜரும் சிவகாமியும். நாலாவது தாமிர சபை திருநெல்வேலி, அதுக்கு அந்த செம்பு நிறத்தில் வச்சுருக்கோம். அடுத்து ஐந்தாவது சித்திர சபை. அது வந்து சித்திரம் படம் வைக்கணும், அதுக்கு பதில் நாங்கள் டெரக்கோட்டாவில் பண்ண நடராஜர் வச்சுருக்கோம். அதுக்கு முன்பாக அந்த விநாயகர் சதுர்த்தி வழிபாடு நடக்கு. அதுக்கு அதை தொடர்ந்து பஞ்ச பூதத்தலங்கள். முதலாவதாக நிலம், பிருத்திவி தலம். அதில் அம்பாள் காஞ்சிபுரத்தில் மணலில் லிங்கம் பிடிச்சி பூஜை பண்ண சுவாமி வெள்ளத்தை அனுப்ப அந்த நதியில் வந்து அந்த லிங்கம் கரைஞ்சிருமோன்னு அம்பாள் அணைத்து கொள்ள சுவாமி குலைந்தாராம், தழுவ குலைந்த நாதர். அந்த காட்சி இருக்குது. பக்கத்திலே மும்மூர்த்திகள் வந்து சிவபூஜை பண்ணுறாங்க, பிரம்மா விஷ்ணு ருத்ரன் மூணு பேரும். அதுக்கு அடுத்தால நீர்த்தலம், அப்பு தலம் அப்படின்னு சொல்லுவோம். அதில் ஜம்புகேஸ்வரரும் அகிலாண்டேஸ்வரியும். அந்த தலத்தில் சிலந்தி பந்தலிடும், மேலே சருகெல்லாம் விழக்கூடாதுன்னு யானை அதை எடுத்து போட்டுட்டு பூஜை பண்ணும். அந்த சிலந்தி பந்தல் போட்டதை எடுத்து போட்டிருக்கு யானை, யானையோட பாதத்துக்கிட்ட கிடக்கு. அந்த காட்சியும் வச்சிருக்கு. அது யானை பூஜை பண்ணதுனால ஆனைக்கான்னு சொல்லுவோம் அந்த தலத்துக்கு பேர். அதில் ஒரு அந்த அரசன் வந்து குளிக்கும்போது காவிரியில் அவன் கழுத்தில் இருந்த முத்து மாலை பெய்யுது. அப்புறம் அர்ச்சகர் வந்து கோயிலில் அபிஷேகத்துக்காக நீர் எடுத்துகிட்டு வந்து அபிஷேகம் பண்ணும்போது அது அம்பாள் கழுத்தில் விழுந்துருது. அதுவும் வச்சுருக்கோம். அடுத்து நெருப்பு தேயுஸ்தலம். அதில் வந்து திருவண்ணாமலை இருக்குது. கிரிவலத்தில் வரக்கூடிய எட்டு லிங்கம், நடுவில் அண்ணாமலையார் உண்ணாமலை அம்பாள், பின்னாடி நாங்கள் பிரம்மா விஷ்ணு ரெண்டு பேரையும் அந்த ம மலையில் அடிமுடியை தேடுறாங்க. மலையே சுவாமி, அது அடிமுடி தேடுற மாதிரி வச்சுருக்கோம். அதுக்கு அடுத்தால பின்னால் வந்து செப்பறையில் உள்ள நடராஜர்னு நினச்சி வச்சுருக்கோம். அந்த பச்சை நிறத்தில் இருக்கும் நடராஜர் வந்து உத்தரகோசமங்கை மரகத நடராஜர். அதற்கடுத்தால பெட்டகத்தில் சுவாமி தலைகீழ நடனம் ஆடுற ஒரு காட்சி. இப்போ நாலாவது தலம் வாயு தலம் காளஹஸ்தி. அதில் வந்து கண்ணப்பர் கண்ணெடுத்து வைக்கிற வரலாறு. நாளாரில் கண்ணிடந்து அப்ப வல்லே நல்லேன்னு பட்டினத்தடிகள் பாடினார்லே அவர். அங்கேயும் யானையும் சிலந்தியும் பூஜை பண்ணியிருக்குன்னு வச்சுருக்கோம். சுவாமி அம்பாள் பிரத்யட்சமாகறதுனால பின்னாடி அவங்க இருக்காங்க. மரத்துக்கு பின்னாடி இருந்து சிவகோசரியார் பார்ப்பது போலவும் அதையும் அமைச்சிருக்கோம். அப்புறம் அஞ்சாவது தலம் வந்து ஆகாயத்தலம் தில்லை சிதம்பரம். அதில் நடராஜ பெருமானும் சிவகாமி அம்பாள் இருக்காங்க. நாட்டியாஞ்சலி நடக்குது. அடுத்து நிறைவாக அந்த படியில் நெல்லையப்பரும் காந்திமதியும். முன்னாடி நெல் வச்சுருக்கோம், நெல்லுக்கு வேலியிட்டதுனால. ஆறாவது படியில் ரெண்டு ஓரத்துலையும் முருகன் விளக்கு வச்சுருக்கோம். பின்னாடி மயில் தோகை வச்சுருக்கோம். முதலாவதாக ஆறு குழந்தைகளாக முருகப்பெருமான் இருப்பதும் ஆறு கார்த்திகை பெண்கள் அவரை வளர்த்தவங்க அப்படின்னு அதை வச்சிருக்கு. அதுக்கு அடுத்தால அண் விநாயக பெருமானும் முருகப்பெருமானும் பெற்றோற்ற ஞானப்பழம் கேட்கிற காட்சி, நாரதரும் இருக்காரு. அடுத்து ஔவைக்கு சுட்ட பழம் வேணுமா சுடாத பழம் வேணுமான்னு கேட்டு கொடுத்தது. மயிலாப்பூர் மயிலாடுதுறை ரெண்டுலேயும் அம்பாள் மயிலா பூஜை பண்ணுவாங்க, அது இருக்கு. அடுத்தால தட்சிணாமூர்த்தியும் சன்னகாதி முனிவர்களும். அதற்கு அடுத்து குபேரன் அப்புறம் சங்கநிதி, பதுமநிதி, முன்னால் நவநிதிகளும் பின்னாடி லக்ஷ்மியுமா இருக்குது. நடு நடுநாயகமாக ஐஸ்வர்யேஸ்வரர் இருக்கார் சிவபெருமான். சர்வ ஐஸ்வர்ய சம்பன்னன்னு வேதம் அவரை போற்றுது. அவர் கையிலேருந்து ஐஸ்வர்யம் கொட்டுது. அதை லக்ஷ்மியும் குபேரனும் வாங்கி நமக்கெல்லாம் தர்ற மாதிரி ஐதீகம். அடுத்து விநாயகரும் முருகப்பெருமானும் சேர்ந்து நிற்கிறாங்க. அதில் ஆறு படை வீடு இங்கேருந்து அங்கே வரைக்கும். அதில் முதலாவதாக திருப்பரங்குன்றத்துக்கு அந்த நக்கீரதேவ நாயனார் வந்து திருமுருகாற்றுப்படை பாடுறாரு. ரெண்டாவது திருச்செந்தூருக்கு வந்து குமரகுருபர சுவாமி கந்தர் கலிவெண்பா பாடுற மாதிரி. மூணாவது பழனிக்கு போகர் இருந்து வழிபடுற மாதிரி. நாலாவது சுவாமி மலைக்கு அருணகிரிநாதர் திருப்புகழ் பாடுற மாதிரி. அஞ்சாவது திருத்தணிகைக்கு கச்சியப்ப முனிவர் தணிகை புராணம் பாடுறாரு. ஆறாவது பழமுதிர் சோலைக்கு கச்சியப்ப சிவாச்சாரியார் கந்த புராணம் பாடுறாரு. அது தவிர அந்த அங்கே வந்து சென்னிமலை முருகன் இருக்காரு, திண்டல் முருகன் இருக்காரு, மலேசியா முருகன் இருக்காரு. தந்தைக்கு உபதேசம் பண்ற காட்சி தனியாகவும் இருக்கு. ரெண்டு ஓரத்துலையும் பார்த்தீங்கன்னா ஒரு ஆணும் பெண்ணும் காவடி எடுக்கிறாங்க. அப்புறம் ஒரு தேவ மயிலும் ஒரு அசுர மயிலும் இருக்கு. அதுக்கப்புறம் கடைசியாக ஒரு சிவ குடும்பமும் அதில் இருக்கு. அடுத்து ஏழாவது படி, ரெண்டு ஓரத்துலையும் யானை மேலே அம்பாரி வர மாதிரி வச்சுருக்கோம். முதலாவதாக மீனாட்சியுடைய பெற்றோர்கள், அதாவது மலையத்துவஜனும் காஞ்சன மாலையும் சுவாமியை வேண்டி குழந்தைக்கு வேணும்னு கேட்டு இருக்க அம்பாள் வந்து அவங்க பண்ணுற யாகத்துலேருந்து வருவா இல்லையா, அதுக்காக அம்பாள் அப்படி வச்சுருக்கோம். பக்கத்துலேயே சுவாமி இருக்கார். அவர் பண்ண திருவிளையாடல்களில் ஒரு குறிப்பாக ஒரு ஐந்து வச்சுருக்கோம். நிறைய பரியாக்குனது, பரினா குதிரை, அதான் நிறைய வச்சு ஒரு குதிரையும் வச்சுருக்கோம். ரெண்டு பன்றி குட்டி வச்சுருக்கோம். அவர் பன்றி குட்டிக்கு தாய் பன்றி இல்லைனால இவர் பன்றி தாய் பன்றியாக மாறி பால் கொடுத்த வரலாறு, கல்யாணிக்கு கரும்பு கொடுத்த வரலாறு, நாரைக்கு முக்தி கொடுத்தது, அப்புறம் வளையல் வியாபாரியாக இருந்தது. இவ்வளவும் அதில் வச்சுருக்கோம். அடுத்து மீனாட்சி கல்யாணம், அதற்கு அடுத்தாற் போல் மீனாட்சியை தாரவாத்து கொடுக்கறது. முன்னாடி இருக்கிறது எல்லாம் வல்ல சித்தரான சிவபெருமான். அதற்கு அடுத்து வந்தி பாட்டிக்காக பிட்டுக்கு மண் சுமந்த காட்சி. அதுக்கடுத்து நம்ம திருவாரூர் தியாகராஜ பெருமானும் கமலாம்பிகையும். அப்புறம் முப்புறத்துக்காக பொண்ணு வெள்ளி இரும்பு கலரில் மூணு இது வச்சுருக்கோம், மூணு கோட்டை மாதிரி. அந்த திருவாரூரில் அந்த மரத்துக்கு, அந்த ஒரு வீட்டுக்கு மேலே ஒரு குரங்கு அந்த மரத்துக்கு மேலே இருந்து விடிய விடிய சிவராத்திரி அன்னைக்கு அந்த வில்வ இலைன்னெலாம் தெரியாது, அன்னைக்கு சிவன்ராத்திரிலாம் தெரியாது, தூங்காமல் இருக்கிறதுக்காக அப்படி பிச்சு போட்டுது. அது அடுத்த பிறவியில் முசுகுந்த சக்கரவர்த்தியாக பிறந்தது, அந்த வரலாறு வச்சுருக்கோம். அப்புறம் பாற்கடல்லேருந்து லக்ஷ்மி, கற்பக விருட்சம், காமதேனு, உச்சரைவஸ்ங்கிற குதிரை அதெல்லாம் இருக்குது. ரெண்டு யானைகள் தனியாக கிடச்சிது, அதையும் அதில் வச்சுருக்கோம். மார்க்கண்டேயனை காப்பாற்றினது மாதிரியே திருவையாறுலையும் யமன்ட்ட இருந்து ஒரு அந்தண சிறுவனை சிவபெருமான் காப்பாற்றிருக்காரு, அது அதுக்கு அடுத்தால வச்சுருக்கோம். அதற்கு அடுத்தாற் போல் சொர்ணாகர்ஷண பைரவர், பவானி அம்மன், அப்புறம் குலசையில் ஞானபுரீஸ்வரரும் முத்தாரம்மனும். அவ ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு அலங்காரத்தில் இருக்க மாதிரி ஒம்பது வச்சுருக்கோம். அப்புறம் சுவாமி அம்பாளும் தாதான்மியமாக ஒருத்தருக்குள்ள ஒருத்தர் அடக்கமாக இருக்கிறது, சுவாமிக்குள்ள அம்பாள் இருக்கிற மாதிரி. அப்புறம் சாஸ்தா, கருமாரி. எட்டாவது படியை பார்க்குறோம். ரெண்டு ஓரத்துலேயும் ரெண்டு யானை வணங்குற மாதிரி. பின்னாடி இருக்கிறது அஷ்டதிக் பாலகர்கள்னு சொல்லுவோம். அந்த எட்டு திசைக்கும் உள்ள தெய்வங்கள். இந்த இந்திரன், அக்னி, யமன், நிருதி, வருணன், வாயு, குபேரன், ஈசானன் அப்படி எட்டு பேர். முன் வரிசையில் இருக்கிறது அஷ்ட பைரவர்கள். அவங்கள அடுத்து இருக்கிறது நாலு வேத புருஷர்கள். அதை அடுத்து இருக்கிறது நம்ம தவழும் கிருஷ்ணன். அடுத்து சீதை வந்து மாயமான் கேட்குற காட்சி. அதை தொடர்ந்து தசாவதாரம் இருக்கு. அடுத்து அஷ்டலட்சுமி இருக்காங்க. பின்வரிசையில் யசோதை கண்ணன், ஸ்வர்ணகாளி, ஆண்டாள், அப்புறம் வாஸ்துலக்ஷ்மி, அப்புறம் பார்க்கடல்ல பள்ளி கொண்ட பெருமாள், அப்புறம் உலகளந்த பெருமாள், அப்புறம் கருட சேவை, அப்புறம் ராமர் லக்ஷ்மணர் சீதை ஆஞ்சநேயர் அது, அப்புறம் ஆஞ்சநேயர் சஞ்சீவி மலை கொண்டு வர்றது, அப்புறம் கள்ளழகர் ஆற்றுல இறங்குறது, அப்புறம் ஸ்ரீரங்க பெருமாள், ராதாகிருஷ்ணன். அதோட அந்த படி முடியுது. நிறைவா ஒன்பதாவது படிக்கு வரோம். ரெண்டு பக்கமும் யானை வச்சிருக்கோம். மரப்பாச்சி இருக்கு, வெங்கல பிள்ளைகள் இருக்கு. சிவபெருமான் வந்து பிரணவ ஸ்வரூபம் ஓம்ங்கிற மாதிரி, அதனால அதை வச்சிருக்கோம். அப்புறம் சூரியன் வந்து ஏழு குதிரையில வருவார் இல்லையா, அதை வச்சிருக்கோம். அதுக்கு அடுத்தால பைரவர் இருக்காரு, அம்பாள் சிம்ம வாகினியா இருக்கா. அதுக்கு அடுத்தால பசு ஆராய்ச்சி மணி அடிக்கும் மனுநீதி சோழன் அந்த வரலாறு வச்சிருக்கோம், பெரிய புராண வரலாறு. அதுக்கு அடுத்தாற் போல மரப்பாச்சியிலேயே சுவாமி அம்பாள் இருக்காங்க. பின்னாடி அமர்நாத் பனிலிங்கம் இருக்கு. அதுக்கு அடுத்தால பொதிகை மலை, அங்கே அகத்தியர் இருக்காரு. அதற்கு அடுத்தாற் போல நடுவில் அம்பாள் வச்சிருக்கோம், ரெண்டு கலசம் வச்சிருக்கோம் அம்பாளுக்கு. முன்னாடி யானை வந்து மாலை போட்டு வணங்குற மாதிரி வச்சிருக்கோம். ஸ்ரீ சக்கரம் இருக்கு. அப்புறம் முத்து நகர்ந்தனால பானை, தேங்காய், அம்பாள் முகம் எல்லாமே முத்துல அலங்கரிச்சு வச்சிருக்கோம். அப்புறம் எரும தலை மேல நிற்கிற மகிஷாசுர மர்தினி. அப்புறம் ஒரு அன்பர் வந்து ஹைதராபாத்ல இருந்து ஆசையாக வாங்கி அனுப்பிய மரத்துல செஞ்ச ஆண் பெண் உருவம். அதுக்கு அடுத்தால அகத்தியரும் ராவணனும் அவங்க ரெண்டு பேருக்கும் நடுவில் இந்த போட்டி நடக்கும் இல்லையா, அது வச்சிருக்கோம். ஆக ராவணன் பக்கத்துல அசுரர்களும் அகத்தியர் பக்கத்துல முனிவர்களும் பார்வையாளர்களாக தேவர்களும் இருக்காங்க. அதை தொடர்ந்து ராவணன் தர்பார்ல ஆஞ்சநேயருக்கு ஆசனம் கொடுக்கல, வாழையே ஆசனமா வச்சு உட்கார்ந்துருக்கிறது. முன்னாடி வந்து ஒன்பது விளக்கு வச்சிருக்கோம். நவராத்திரி அப்படிங்கிறது நிறைநாளி நெல், மஞ்ச பிள்ளையாரு, முளைப்பாலிகை வச்சிருக்கோம், துளசி மாடம், அம்பாளுங்கிறதுனால வேப்பங்கன்று அதெல்லாம் வச்சிருக்கோம்.
அடுத்து இந்த பக்கம் இந்த கொலு படிக்கு வலது பக்கம் இருக்கக்கூடிய அந்த சின்ன படியை பார்க்குறோம். இது கொலு தாத்பரியம் வச்சுருக்கோம். திருவாசகத்துல சிவபுராணத்துல புல்லாகி பூடாயின்னு வரும். நம்ம ஒவ்வொரு அறிவு, அதே மாதிரி தொல்காப்பியத்துல ஒன்றறிவதுவே ஒற்றறிவதுவேன்னு சொல்லுவாங்க. அது மாதிரி நமக்கு முதல்ல ஒரு அறிவுள்ள தாவரங்கள், அடுத்து இரண்டு அறிவுள்ள ஜீவராசிகள், மூன்று அறிவுள்ள சங்கு சிப்பி நத்தை அதெல்லாம், அப்புறம் பறவைகள் விலங்கு, அது நாலு அஞ்சு அறிவு, அப்புறம் மனிதன் ஆறு அறிவு, அப்புறம் மனிதனிலே அறிஞராகி, அப்புறம் ஞானியாகி, அப்புறம் மனிதனும் தெய்வமாகிறது. அதனால இதுதான் கொலுவோட படிப்படியா நம்முடைய அறிவின் வளர்ச்சியால ஞானம் பெற்று நம்ம முக்தி அடையிறோங்கிறது. அப்புறம் இந்த பக்கம் ஒரு மேஜையில பதினெட்டு சித்தர்கள் இறைவனை வழிபடுற மாதிரி வச்சிருக்கோம். கரிக்குருவிக்கு சுவாமி உபதேசம் பண்ற வரலாறு இருக்கு. அப்பர் சுவாமிக்கு கைலை காட்சி கிடைச்சது. அதாவது கைலாயம் வரைக்கும் வடக்கு வரைக்கும் போயும் சுவாமி அங்க அவரை முழுசும் வரவிடாம தடுத்து நமக்கு அவர் இன்னும் பதியெல்லாம் தரணுங்கிறதுக்காக திருவையாருக்கு வர வச்சு அங்க உள்ள ஒரு குட்டையில மூழ்கி இங்க உள்ள அப்பன் குட்டைன்னு இருக்கு திருவையாறுல, அதுல வெளியே வரும்போது ஜோடி ஜோடியா விலங்குகள் பறவைகளை எல்லாம் பாக்குறாரு. எல்லாமே சிவசக்தியா தெரியுது அவருக்கு. மாதர் பிறை கன்னியானை பதிகம் பாடுவாரு. அந்த காட்சிக்கு அந்த பாடல்ல உள்ள மாதிரியே ஜோடி ஜோடியா விலங்குகளையும் பறவைகளையும் வச்சிருக்கோம். கீழே வந்து இந்த செட்டியார் கடைன்னு வைப்பாங்க, அது வச்சிருக்கோம். ஆஹ் ஒரு இந்த பெட்டகத்துல மஞ்சள் நிற பெட்டகத்துல மரப்பாச்சி பொம்மையில பிரம்மாவும் சரஸ்வதியும் விஷ்ணுவும் லக்ஷ்மியும் ருத்ரனும் அவருடைய சக்தியும், அப்புறம் ராமர் சீதை ஆஞ்சநேயர் லட்சுமணர், நடுவுல பார்வதி பரமேஸ்வரன் வச்சிருக்கோம். அதற்கு கீழாக ஒரு பெட்டகத்துல மஞ்சள் பொடியில பண்ண மஞ்சள் பிள்ளையாரும், விபூதியில பண்ண முருகனும், மஞ்சள் பொடியில பண்ண லக்ஷ்மி இருக்கு, ரெட்டை விநாயகர் இருக்காங்க, நவதானிய விநாயகர் இருக்காங்க, வலம்புரி சங்கு இருக்கு. அப்புறம் அதுக்கு அடுத்த படியில ஆஹ் தாமிரபரணி தாயார், இன்னும் இதர சக்தியெல்லாம் இருக்காங்க. அதுக்கு கீழே வந்து நமக்கெல்லாம் உயிருக்கு தாய் தந்தையாக பார்வதி பரமேஸ்வரன், பார்வதி தேவிய மாதான்னு சொல்லலாம். ஒவ்வொரு பிறவிலையும் நம்மளை பெற்றெடுக்கிறத பெற்றெடுக்கிற மாதான்னு சொல்லலாம் அம்மா. அப்புறம் அம்மா வயிற்றுலேருந்து நம்ம கீழே வந்தோடனே ஆயுசுக்கும் நம்மளை தாங்கிறது பூமாதேவி, அவளை பூமாதான்னு சொல்லலாம். அம்மா நமக்கு ஒரு ஒரு வயசு வரைக்கும் பால் ஊட்டினாங்கன்னா ஆயுளுக்கு நமக்கு பால் தரக்கூடியது பசு, அது கோமாதா. இப்போ நம்ம வசிக்கிற நாடு வந்து பாரத நாடு, அது பாரத மாதா, ஆக அது வச்சிருக்கோம். அடுத்து இது சாரதா நவராத்திரி முடியுது இல்லையா, இந்த இடது பக்கம் இந்த ரேக்கில் வந்து மேலே வந்து பங்குனி மாசம் நடக்கக்கூடிய வசந்த நவராத்திரி வச்சிருக்கோம். அடுத்து ரெண்டாவது படியில வந்து ஆஷாட நவராத்திரி ஆடி மாசம் நடக்கும். அதுக்கு தை மாசம் நடக்கக்கூடிய ஆஹ் ஷாமலா நவராத்திரி வச்சிருக்கோம். அதனால அது சம்மந்தப்பட்ட அம்பாள் எல்லாரும் இருக்காங்க. கீழே அந்த கடோத்கஜன் நிறைய சாப்பிடுவான், அந்த வரலாறு வைக்கப்பட்டிருக்கு.
அடுத்து இந்த பக்கம் ரெண்டு மேஜையிலையும் தில்லைவாழ் அந்தணர் துவக்கமாக நம்ம சடையனார் இசைஞானியார் வரைக்கும் இருக்கக்கூடிய எல்லோருடைய அந்த பெரிய புராணத்தில் அந்த அவ்வளோ பேருடைய வரலாறு படி வச்சுருக்கோம். அதற்கு அடுத்தபடியாக சுவாமியும் அம்பாளும் திருமண கோலத்தில் மேலை திருமணஞ்சேரி கீழே திருமணஞ்சேரியில் காட்சி அளிக்காங்க. விநாயகரும் வல்லபையும் கல்யாண கோலத்தில் இருக்காங்க. அதிகார நந்தியும் சுயம் பிரகாசியும் கல்யாண கோலம். தோத்திர பூர்ணாம்பிகை ஞானசம்பந்த பெருமானும் கல்யாண கோலம். சுந்தரமூர்த்தி சுவாமிகளுக்கு சடங்கவி சிவாச்சாரியார் பொண்ணோட கல்யாணம் ஏற்பாடாகி சுவாமி தடுத்தாட்கொண்ட வரலாறு. அந்த ஒரு மனத்தை சிதைவு செய்து ரெண்டு மனம் பண்ணி வைப்பார். சலார் பெரிய புராணம் அரங்கேற்றம் பண்றது வச்சிருக்கோம். அதற்கு அடுத்தாற் போல நமக்கு வந்து ஞானசம்பந்த பெருமானும் நாவுக்கரசு பெருமானும் பூந்துருத்தியில பல்லக்கு காட்சி. அதுக்கப்புறம் ஞானசம்பந்த பெருமான் வந்து இந்த பூம்பாவை அந்த சாம்பலா இருந்ததை மீண்டும் அவளை பெண் உருவா ஆக்கி காட்டின அந்த வரலாறு வச்சுருக்கோம். திருவாவடுதுறையில் ஞானசம்பந்த பெருமான் பாடி பொற்கிளி கிடைச்ச வரலாறு. திருவீழிமிழலையில் ரெண்டு பேரும் பாடி படிக்காசு பெற்ற வரலாறு. அதுக்கப்புறம் சுந்தரமூர்த்தி சுவாமிகள் முதலையுண்ட பாலனை மீட்ட வரலாறு. அப்புறம் உமாபதி சிவத்தை வந்து தீட்சிதர்கள்லாம் விலக்கி வைக்கும்போது அவர் கொற்றவன்குடியில் இருப்பார். தில்லையில் காலையில் பூஜைக்கு போகும்போது அங்கே சுவாமியை காணும் எங்கேன்னு கேட்கும்போது நான் அங்கே உமாபதி சிவத்தில் கொற்றவன்குடியில் இருக்கேன்னு சொல்லுவார். அந்த வரலாறு வச்சுருக்கோம். அப்புறம் தஞ்சாவூர் பொம்மை வச்சுருக்கோம். அப்புறம் திருச்செந்தூரில் நம்ம ஓணகாந்தன் தளி காஞ்சிபுரத்தில் அதில் வந்து சுந்தரமூர்த்தி சுவாமிகள் பாடி பொன்னால் ஆன புளியம்பழம் பெறுவதும், அப்புறம் நம்ம குமரகுருபர சுவாமிகள் காசியில் அந்த அரசன் முன்னாடி அவனுக்கு ஆசனம் கொடுக்கல, சிங்கத்தின் மேலே உட்கார்ந்து சகலகலாவல்லி மாலை பாடுற வரலாறு வச்சுருக்கோம். அப்புறம் கல்யாணம், சஷ்டியப்த பூர்த்தி, பீமரத சாந்தி, சதாபிஷேகம் அது வச்சுருக்கோம். அப்புறம் திருவாவடுதுறையில் அம்பாள் வந்து பசுவா பூஜை பண்ணுற வரலாறு வச்சுருக்கோம். கல்யாண கோலங்களில் முருகப்பெருமான் வள்ளி தெய்வானையோடு இருக்கிறது வச்சுருக்கோம். அப்புறம் கொலு படிக்கு இடப்பக்கத்தில் இருக்கக்கூடிய சின்ன படியில் மேல் படியில் சுவாமி, அதாவது ஒன்றவன் தானேன்னு திருமந்திரம் ஒரு பாட்டு இருக்கு. அதில் எண்ணலங்காரப்படி சுவாமி எல்லாமாவும் இருக்கான்னு பாடியிருப்பார். ஞானசம்பந்த பெருமானும் ஈராய் முதல் ஒன்றாயின்னு பாடியிருப்பார். அதுபடி மேல் படியில் பஞ்சமுகத்தோட சுவாமி ஒன்று நேபாளில் இருக்கிற மூர்த்தி. அப்புறம் இரண்டவன் சுவாமியும் அம்பாளுமா ரெண்டு பேர். அப்புறம் மும்மூர்த்தியாக இருக்காங்க. அப்புறம் நாலு வேதமாக இருக்காங்க, பஞ்சபூதமாக இருக்காங்க, ஆறு சுவையாக இருக்காங்க, ஏழு ஓசையாக இருக்காங்க, எட்டு திசையாக இருக்காங்க. அப்புறம் நவ கைலாயத்தில் ஒம்போதுமா இருக்குது. திருநெல்வேலி தாமிரவர்ணி கரையில் இருக்குது. ஒன்பது தாமரை பூக்கள் நின்ற இடம், அதுக்காக அங்கே வச்சுருக்கோம். அடுத்து பத்து, இதுவும் திசைக்கு வச்சுக்கலாம், மேல் திசை கீழ் திசை சேர்த்து. அப்புறம் பதினொன்று ஏகாதச ருத்ரர்கள். அப்புறம் பன்னெண்டு வந்து ஜோதிர்லிங்கம்னு வச்சுக்கலாம். மீண்டும் பின்னால் ஒரு ஜோதிர்லிங்க காட்சியும் வாங்கி வச்சுருக்கோம்.
அதுக்கு அடுத்தாற் போல் இங்கே வந்து குரு வழிபாடு சைவத்தில் சொல்லப்படும், இங்கே வச்சுருக்கோம். அதற்கு அடுத்து லிங்க வழிபாடு, சிவபூஜை. அடுத்து சங்கம வழிபாடு, அடியார்களுக்கு அமுது செய்தல் வச்சிருக்கு. தேரோட்டம், அந்த காலத்தில் பெட்ரோமாஸ் விளக்கெல்லாம் கொண்டு வருவாங்க, அதெல்லாம் இந்த இருக்குது. அப்புறம் இது சுவாமிக்கு பொற்சுண்ணம் இடிக்கிறாங்க இந்த ரெண்டு பேரும். அப்புறம் ஓடாத தேரை ஓட வைக்கிறது, கொடிக்கவி பாடுறது, திருமுறை கோயில், திருவாசக கோயில், விபூதி கோயில் வச்சுருக்கோம். இந்த பக்கம் ஒரு பெண் வந்து எங்களுக்கு ஆசையாக மயில் செஞ்சு கொடுத்தாங்க. அதுக்காக முருகப்பெருமானும் வள்ளி தெய்வானையும் சொல்லிட்டா. அடுத்து இது பகவதியா வச்சிருக்கோம். அப்புறம் அம்பாள் தபசு கோலத்துல இருக்காங்க, சரஸ்வதியா அலங்கரிச்சிருக்கு. அபிராமி, அப்புறம் லக்ஷ்மி, அப்புறம் மீனாட்சி, சொக்கநாதர், அப்புறம் லலிதாம்பிகை. அது சுவாமி அம்பாளும் ரெண்டு முகம் வச்சு அலங்கரிச்சிருக்கோம். அடுத்தால பள்ளி அறைக்காக இது, அது குழந்தை பாக்கியத்துக்காக தொட்டில் வச்சிருக்கு. விநாயகர் பெருமான் ஊஞ்சல் ஆடுறாரு. இங்கேயும் ஒரு சுவாமி அம்பாளை எழுந்தருளி அருள் பாலிச்சாங்க. இதுல ஆறு தலைமுறையில உள்ளவங்க இருக்காங்க. அம்பாளுடைய பாதம் தான் நமக்கு எல்லாம் அப்படிங்கிறது இந்த இருக்கு. தவக்கோலத்துல இருக்க அம்பாள் விபூதியில மாலை தரிச்சு கமண்டலமும் வச்சிருக்காங்க. கீழே வந்து பார்க்கும் இந்த விவசாயிகள் செட்டும் வச்சிருக்கோம்.
கண்டேன் அவர் திருப்பாதம் கண்டறியாதன கண்டேன் கண்டேன் அவர் திருப்பாதம் கண்டறியாதன கண்டேன். திருச்சிற்றம்பலம்.